வணக்கம் ஆண்களை வெள்ளையாக வேண்டுமா இதோ சூப்பரான டிப்ஸ் பொதுவாக பெண்களை விட ஆண்கள் தான் அதிகம் வெளியில் சென்று வருவார்கள் என்னதான் அவர்கள் தங்கள் அழகின் மீது வெளிப்படையாக அக்கறை காட்டாவிட்டாலும் தனிமையில் இருக்கும்போது தங்களை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள் குறிப்பாக ஆண்கள் வெள்ளையாக விருப்பப்படுவார்கள் இதன் காரணமாக வெளியில் கிடைக்கும் செயற்கை முறையிலான கிரீம்களை பயன்படுத்துவார்கள் அது அப்போதைக்கு தீர்வு தருமே தவிர நிரந்தர தீர்வாக மாறாது பொதுவாக ஆண்கள் வெயிலில் அதிகம் சுற்றுவதால் அவர்களின் சருமம் கருமையாகிவிடும் பல கிரீம்களை பயன்படுத்துவர் இனிமேல் அது போன்ற செயற்கை கிரீம்களை பயன்படுத்த வேண்டாம் இயற்கை முறையில் கருமையாக உள்ள சருமத்தை வெள்ளையாக்குவது எப்படி என்பதை பற்றி இப்போது பார்ப்போம் எலுமிச்சை சாறு எலுமிச்சை சாற்றினை நீரில் சரிசம அளவில் கலந்து சருமத்தின் மீது தடவி பத்து நிமிடம் கழித்து கழுவலாம் இல்லாவிட்டால் எலுமிச்சை சாற்றுடன் சிறிது தேன் கலந்து சருமத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும் கற்றாழை பெரும்பாலான வீட்டில் கற்றாழை இருக்கும் அத்தகைய கற்றாலை ஜெல்லை தினமும் முகத்தில் காலையிலும் மாலையிலும் தடவி ஊற வைத்து கழுவி வந்தால் சரும கருமை நீங்கி சருமம் வெண்மையாகும் கடலை மாவு கடலை மாவுடன் பால் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து சருமத்தில் தடவி இருபது நிமிடம் கழித்து கழுவ சருமத்தில் உள்ள கருமை நீங்கும் இந்த முறையை ஆண்கள் தினமும் பின்பற்றி வந்தால் கருமை நீங்குவதோடு முகம் பொழிவு பெறும் சந்தனம் சந்தன பொடி குளிர்ச்சி மிக்கது மற்றும் இது சரும கருமையை போக்க வல்லது அத்தகைய சந்தன பொடியுடன் சிறிது மஞ்சள் தூள் மற்றும் பால் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் உலர வைத்து கழுவ வேண்டும் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காயை கொண்டு தினமும் முகத்தை சிறிது நேரம் மசாஜ் செய்து வந்தால் அதில் உள்ள பிளீச்சிங் தன்மை சருமத்தில் இருக்கும் கருமையை நீக்கும் முல்தானி மெட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் முல்தானி மெட்டி பொடியுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணீர் ஊற்றி பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி நன்கு உலர்ந்த பின் கழுவ வேண்டும் முகம் பொலிவு பெறும் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்